Future Astrology TV வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு Guru peyarchi பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு. இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களில் அதிக சுபத்துவம் ஆன ஒரு கிரகம் அப்படின்னா சுபத்தன்மை வாய்ந்த கிரகம் குரு பகவான். குழந்தைக்கு காரக கிரகம், தனத்தை கொடுக்கக்கூடியவன், அனைத்து விதமான சுப காரியங்களை செய்யக்கூடிய தன்மை கொண்ட அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியானது வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி அன்று நடக்க இருக்கிறது. ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ மிதுன மனைக்கு பெயர்ச்சியாகிறார். அப்போ மிதுனத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக துலாம் மனையும், ஏழாம் பார்வையாக தனுசு மனையும், ஒன்பதாம் பார்வையாக கும்பத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்போ இந்த குரு பெயர்ச்சியால இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன பலன், என்ன மாற்றங்கள், எதை எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த இந்த மாதிரி அத்தனை விஷயங்களையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்மராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சியால் என்ன நன்மைகள், என்ன மாற்றங்கள், திருப்பங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, குருங்கிறது இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு யார் அப்படின்னா ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, காதல் ஸ்தானத்தின் அதிபதி, குழந்தை ஸ்தானத்தின் அதிபதி அந்த குரு. அதே சமயத்தில் எட்டுக்குரியவன், அட்டமாதிபதி, வலி வேதனை துக்கம் துயரத்தை கொடுக்கக்கூடியவனும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியவன் தான் அந்த குரு பகவான். அந்த குரு பகவான் இந்த பெயர்ச்சியில இதுவரைக்கும் பத்தாம் இடத்திலிருந்து இப்போ பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகிறது. அப்போ குரு பகவானால சிம்மராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு வருடமாகத்தான் அமையும். குருவால் யோகம். எட்டுக்குரியவன் பதினொன்னு, அப்போ திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரும். திடீர் சேஞ்சஸ், அதாவது சேஞ்சஸ் என்னென்ன இடமாற்றங்கள். இது வரைக்கும் ஒரு தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா இப்போ அடுத்த ஸ்டேட்டுக்கு போக போறீங்க அல்லது வெளிநாட்டுக்கு போக போறீங்க, ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத அமைப்பு. திடீர் ப்ரொமோஷன் கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்போ பதினோராம் இடத்துல இருக்கார் அல்லவா, அப்போ திடீர்னு உங்களுக்கு ஒரு லாபத்தை தரணும், ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. குழந்தைகளால் லாபம், திடீர்னு குழந்தை பிறப்பு, குழந்தை பிறப்புல பல தடைகள் பல பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்த இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இப்போ திடீர்னு குழந்தை பாக்கியம் கிடைச்சிவிடுது இந்த வருடம். அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு வந்து திடீர்னு திருமண வாய்ப்புகளையும் கொட்டு ஏற்படுத்திவிடும். ஸோ இந்த மாதிரி திடீர் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த சிம்மராசினருக்கு அமையும். ஒரே ஒரு விஷயந்தான், மனக்குழப்பம் இருக்கும்.
ஏன்னா உங்கள் ராசியில் கேது உட்கார்ந்துருக்கார், உங்களுக்கு அஷ்டம சனி இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு. அப்போ என்ன, கொஞ்சம் ஒரு குழப்பம், ஒரு கன்ஃபியூஷன், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மையை கொடுக்குமே தவிர மற்றபடி பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. குரு பெயர்ச்சியால் சிம்மராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு அற்புத ஆண்டு தான். பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அந்த மூன்றாம் இடம் என்பது உங்களுடைய முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்க முயற்சி, தைரிய வீரியம், கீர்த்திகள், புகழ் இதெல்லாம் எதிர்மறை, அதாவது இதுவரைக்கும் தரல தரலன்ற விஷயங்கள் தந்துவிடும். அப்போ பிரயாணங்கள் ஏற்படுத்தும். மூன்றாம் இடம் என்பது சிறுதூர பிரயாணங்கள். அப்போ கொஞ்சம் தூரமாகவே உங்களுக்கு டிராவல் கொடுக்கும். அந்த டிராவல்னால கொஞ்சம் அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷர் இருக்கும். ஆனால் அதன் மூலியமாக அனுகூலம், ஆதாயம் உண்டு. அப்போ என்ன, கொஞ்சம் ஒரு வழி, அந்த வழியின் மூலமாக அனுகூலம், ஆதாயம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. ஒப்பந்தம் கிடைக்கும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் இந்த சிம்மராசி என்பவர்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அந்த ஒப்பந்தத்தின் மூலமாக அனுகூல ஆதாயங்கள் உண்டு. ஆனால் என்ன, ஒரு டிஃப்ரெண்ட் பிளேஸில், ஒரு டிஃப்ரெண்ட் என்வாயர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய தன்மை இங்கே தான் உங்களுக்கு ஒரு தன்மை. அதாவது ஒரு டிஃப்ரெண்ட் என்வாயர்மெண்ட், டிஃப்ரெண்ட் சுச்சுவேஷனில் ஒரு வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். அது உங்களுக்கு ஒரு புதுசாக இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு பொருளாதார அனுகூலம் உண்டான்னா உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்குவேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பவர்கள் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கலைத்துறையில் திடீர்னு ஒப்பந்தங்கள் கொடுக்கும். ஓ திடீர்னு தான் கிடைக்கும். உங்களுக்கு நினைச்ச மாதிரி இப்படி நடக்கும் அப்படின்லாம் இல்லை. இந்த வருடங்கள் திடீரென்று எதிர்பார்க்காத சில சமயங்களில் சில பதவிகள், சில ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்க பெறக்கூடிய ஒரு வருடமாக அமையும். இன்னொரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அஞ்சாம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார். அஞ்சாம் இடம் என்பது இயற்கையாகிய அந்த இறைவன், உங்களுக்குள்ள அந்த இறைவனுடைய அனுகிரகம் உண்டு. இறைவனை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள் இந்த வருடம். அதாவது கடவுளினுடைய அனுகிரகம், இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகிரகம், குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் உண்டு. இயற்கையாகிய இறைவன் கொடுத்த அந்த வரத்தினுடைய அடிப்படையில் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். குரு ரைடு டைரக்டாக அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்சாம் இடம் என்பது பதவி, பதவி கிடைக்கும், திடீரென்று பதவி கிடைக்கும். பதவி அதாவது பதவி கிடைக்கல கிடைக்கலன்றவங்களுக்கு பதவி கிடைச்சிரும். அஞ்சாம் இடம் என்பது என்ன? உங்களுடைய பூர்வீகம். பூர்வீகத்தின் மூலமாக உங்கள் உங்களுடைய தகப்பன் அல்லது உங்களுடைய தாத்தா வகையான அவங்களுடைய அனுகூலத்தின் அடிப்படையில் இந்த வருடம் உங்களுக்கு நல்லது நடக்கும். பூர்வீகம், பூர்வீகத்தில் இருக்கக்கூடியவர்கள் முன்னோர்களினுடைய அனுகூலங்கள்ங்கிறது கிடைக்கும்.
ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில், அதாவது பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் அல்லது பூர்வீகத்தினுடைய தன்மைகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும், கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு வருடமாக இந்த சிம்ம ராசினருக்கு அமையும். குழந்தைகளால் நன்மைகள் நடக்கும், குழந்தைகளால் அனுகூலம் உண்டு, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த குழந்தை பாக்கியம் கிடைச்சாலே போதும் நமக்கு சந்தோஷம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு ஒரு மூணு வருடங்கள் நான்கு வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி என்பர்கள் இந்த வருடம் அதை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. எல்லாம் இருக்குது சார், சொத்து இருக்குது, சுகம் இருக்குது, எல்லா விஷயத்திலும் இருக்குது, அந்த குழந்தை பாக்கியம் மட்டும் எனக்கு கிடைக்கல அப்படின்னு ஒரு வருத்தப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை பெற்று தரக்கூடிய, அதன் மூலமாக மனமகிழ்ச்சி, சந்தோஷம். அந்த சந்தோஷம் எங்கே வருது? இதன் மூலமாக சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த சிம்மத்துக்கு நிச்சயமாக அமையும். இதில் மாற்று கருத்து என்பது இல்லை. குழந்தைகள் நன்றாக படிக்க போறாங்க. என்ன கொஞ்சம் குழப்பமா இருக்கும், இந்த கோர்ஸ் படிக்கலாமா அந்த கோர்ஸ் படிக்கலாமா, இதுக்கு போகலாமா அதுக்கு போகலாமா என்கின்ற மன அழுத்தங்கள், மன ப்ரெஷர் அப்படிங்கிறது இருக்கும். இந்த சிம்மராசி என்பர்கள் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஷரோடவே பார்ப்பாங்க, வேலை பார்ப்பாங்க. அதாயிருமா இதாயிருமா, இது நடந்துருமா அது நடந்துருமா, இந்த டென்ஷனோடவே இருப்பாங்க. ஆனால் ஒன்றும் ஆக போகிறதில்ல, நீங்கள் டென்ஷன் படுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அந்த மனம் என்கின்ற தன்மை, ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி நடக்குது அல்லவா, அப்போ மனம் திருப்தி இருக்காது, ஒரு குளறுபடியாகவே இருக்கும். கிடைக்குமா கிடைக்காத என்கின்ற பயம், அந்த ப்ரெஷர், அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மனதை சந்தோஷமாக வைத்து கொள்ளுங்கள், மனதை பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. இந்த சிம்மராசி என்பவர்கள் இந்த வருஷம் நான் சொல்லக்கூடியது என்ன? நல்லது நடப்பது நன்று, கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு. குலதெய்வத்தை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள், இஷ்ட தெய்வத்தை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள், எல்லாமே சக்சஸாக நடக்கும். குரு என்கின்ற அந்த இயற்கை சுப கிரகம், அந்த குரு என்கின்ற ஒரு கிரகம் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் பதினோராம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கு. யார் நன்மை செய்கிறாங்களோ இல்லையோ, குருவால் நன்மை, பெரிய மனிதர்களால் நன்மை, உங்களுடைய அதாவது உங்களுடைய முன்னோர்களால் உங்களுக்கு நன்மை, தாய் தகப்பன் மூலமாக நன்மைகள். ஸோ இப்படி பெரியோர்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உண்டு. தாய் தகப்பனை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள், தாய் தகப்பனை வருத்தப்படாமல் பார்த்து கொள்ளுங்கள், தாய் தந்தையனுடைய ஆசீர்வாதத்தை வாங்குங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு.
ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் எங்கே கவனத்தோடு இருக்கணும்னா அந்த கடன் விஷயத்தில் மட்டும். ஏன்னா ஆறுக்குரியவன் எட்டில் போய் உட்கார்ந்துருக்கார். சனி பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இல்லை. சனியால் சில பாதகங்கள் உண்டு. எந்த பாதகங்கள்? கடன் விஷயத்தில் கவனமாக எடுத்துக்குங்க. கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது. யாரையும் நம்பி பணத்தை போற்றாதீங்க. ஏன்னா எட்டாம் இடத்தை சனி பார்க்குது. ரெண்டாம் இடம் பணம் வரும், பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் கவனம். யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. எந்த டாக்குமெண்ட், இடத்த வாங்கினாலும் நிலத்தை வாங்கினாலும் எது வாங்கினாலும் டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. ஏன்னா மனதை மறைச்சு சில விஷயங்களை செய்து விட்டு அதுக்கப்புறம் யோசிப்பீங்க. ஸோ இதில் மட்டும் கவனமாக இருக்குங்க. கொஞ்சம் ஹெல்த் விஷயத்திலும் அக்கறை எடுத்துக்குங்க. ஏன்னா ஆறுக்குரியவன் எட்டில் போய் உட்காந்துருக்கார்ல. ஸோ இந்த விஷயத்தில் மட்டும் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு குடும்பத்தில் கொஞ்சம் அனுசரித்து போகிறது, அதாவது விட்டு கொடுத்தல். ஏன்னா சனி பார்க்குற குடும்பஸ்தானத்தை. ஸோ அதனால் மட்டும் நீங்கள் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தில் இருந்தாலே போதும். மற்றபடி இந்த குரு பெயர்ச்சியால் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அனுகூலம் ஆதாயம்தான். அதே குரு ஏழாம் இடத்தை பார்க்கிறார், திருமணஸ்தானத்தை பார்க்கிறார். அஷ்டம சனியாக இருந்தாலும் நிறைய பேர்த்துக்கு திருமணம் நடக்கக்கூடிய அம்சங்களையும் சாத்தியக்கூறுகளையும் ஏற்படுத்திவிடும். சார் ராகு வந்து ஏழாம் இடத்துல உட்கார்றாரே, பய ஒரு ஒரு மாதிரியான ஒரு பயம் வரும் அல்லவா? ஒரு பாம்பு கிரகம் இருக்கு, கொஞ்சம் எச்சரிக்கை இருக்கணும். ஆனால் குரு பார்த்து புனிதப்படுத்துவார். அதனால பெரிய விஷயங்கள் இல்லை. விட்டு கொடுத்தல் குடும்பஸ்தானத்தில், அதாவது திருமணஸ்தானத்தில் உங்களுடைய பார்ட்னர்ஷிப் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் ராகு வந்து இருக்கின்ற காரணத்தால, ராகுங்கிறது ஒரு பாவ கிரகம்ங்கிறதுனால அந்த இடத்துல இருக்கிறதுனால ஒரு பயம்ங்கிறது இருக்கும். ஆனால் குரு பார்க்கிறார், அதனால நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பெரிய கெடுதல்கள் என்பது இல்லை. குடும்ப விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் அனுசரிச்சையோடு செய்யணும். பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். மனம் என்கின்ற தன்மை, மனதை பாசிட்டிவாக வச்சுக்குங்க. சிம்மராசி என்பவர்களுக்கு ஒன்றும் நடக்கப் போவதில்லை. குருவால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், எட்டுக்குரியவன் பதினொன்றில் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், நிறைய கெடுபலன்கள் நடக்கும் நடக்கும் நினைச்சிட்டு இருப்பீங்க. அந்த கெடுபலன்கள் மூலமாக, கெடுதல்கள் மூலமாகவே உங்களுக்கு நன்மைகள். எதிர்ப்பு கொடுத்துட்டு இருந்தவனாலேயே நீங்கள் அடுத்த நிலைக்கு போக போறீங்க. உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தவங்க மூலியமாகவே நீங்க நீங்க யாருங்கிறது வெளியில காமிக்க போறீங்க. ஸோ இதனால சில பாசிட்டிவ்ங்கிறது உண்டு, உயர்வு உண்டு. சிம்மராசி என்பவர்கள் குரு பெயர்ச்சியால லாபத்தை அனுபவிக்கக்கூடிய, சில நன்மைகள் அனுபவிக்கக்கூடிய, எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. பர்சனல் ஆரோஸ்கோப், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.